Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன் வீட்டில் வசிக்கும் உன் பெண் தெய்வம் உனக்கான சுப செய்தியை கொண்டு வந்துள்ளேன். உன் மனம் நிறைந்த மஞ்சள் குங்குமத்தோடு சீரும் சிறப்புமாக வாழப்போகும் உனக்காகவே நான் இங்கு வந்துள்ளேன். எனது இந்த ஆசிகளை முழுமையாக பெற்றுக்கொள். எனது இந்த வார்த்தைகள் உனது வாழ்க்கையில் பலிக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ உன் வாழ்வில் மென்மேலும் உயர்ந்து மகிழ்ச்சி அடையப் போகிறாய். யார் யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். கவலைப்படாமல் இரு, நான் இருக்கின்றேன். யார் மீதும் நீ கோபப்பட வேண்டாம். தினம் தினம் நீ வழிபடும் என்னையே கண் இல்லாதவள், சக்தி இல்லாதவள், வெறும் கல் என்று சொல்கிறார்களே. நான் பொறுமையாக இல்லையா? நீயும் பொறுமையாக இரு. உனக்கு வரும் அனைத்தையும் இந்த சக்தி நான் ஏற்பேன். என்னை மீறி எதுவும் நடக்காது. கலங்காதே செல்லமே. உன் கவலைகள் அனைத்தையும் பொடி பொடியாக்கப் போகின்றேன். உன் கண் முன்னே உன் உதயத்தை பார்க்கப் போகிறாய். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். அனைத்தும் உன்னை நாடி வரும் நேரம் சர்வ நிச்சயமாய் இதுவே. பிரிந்தவர்கள் சேரும் நேரமும் உன் கை ஓங்கும் நேரமும் இதுவே. உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் வெகு விரைவில் நடக்கப் போகிறது. காரணம் புரிகிறதா? உனக்காக ஒதுக்கிய நல்ல நேரம் வந்துவிட்டது என்று அர்த்தம். ஏன் எனக்கு மட்டும் இத்தனை சோதனை தருகிறீர்கள்? என் வேண்டுதல்கள் மட்டும் நிறைவேற ஏன் கால தாமதம் என்று என்னை பார்த்து வருந்துகிறாய். எனக்காக எதுவும் செய்ய மாட்டியா அம்மா என்று கோபப்படுகிறாய். நிச்சயம் உன் சோதனைகளும் உனக்கான நேரமும் தான் உன்னை இப்படி சிந்திக்க வைக்கிறது. இதில் உன் தவறு ஒன்றும் இல்லை. நீ வீணாக எல்லாவற்றையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு தேவையான அனைத்தும் விரைவில் உன்னை தேடி வரும். ஒவ்வொரு முறையும் உனக்கான நல்ல நேரம் வரும் என்று கூறுகிறேன் அல்லவா? அதே போல நீயும் நம்பிக்கையோடு இரு. உனக்கு நல்ல காலம் வந்துவிட்டது. எல்லாம் சுபமாகும். உன்னை தனியாக விட்டு விட்டார்கள் என்று புலம்புகிறாய். குழந்தையே, இந்த உலகில் தனியாக எவரும் இல்லை. உனக்கு துணை நானே. உன்னோடு உன்னம்மா நான் இருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ நினைத்த மறுகணமே நான் உன் அருகில் இருப்பேன் என்று உன்னிடம் நான் சேர்க்க வந்த தித்திப்பான செய்தியை கூறுகின்றேன், கேள். உன் வாழ்வில் மங்களம் கூடும் நேரம் வந்துவிட்டது.
என் பிள்ளையே, நீ நினைத்த மறுகணமே நான் உன்னோடு இருப்பேன் என்று உன்னிடம் நான் சேர்க்க வந்த தித்திப்பான செய்தியை கூறுகிறேன், கேள். உன் வாழ்வில் மங்களம் கூடும் நேரம் வந்து விட்டது. நீ எதிர்பாராத நேரத்தில், எதிர்பாராத தருணத்தில் மகிழ்ச்சியான செய்தியை கேட்கப் போகிறாய். மாவிலை தோரணங்களுடன் உற்றார் உறவினர்களுடன் உன் வீடு களை கட்டப் போகிறது. மஞ்சள் குங்குமம் வாசனை திரவங்கள் என உன் மனம் நீ சந்தோஷத்தில் திகைக்கப் போகிறாய். உனக்காக நான் குறித்த நேரமும் வந்துவிட்டது. கண்களை துடைத்து கொண்டு உற்சாகமாக எழுந்து வா. இன்று முதல் உனக்கான காலம் துவங்கிவிட்டது. என் பிள்ளையே, உன் வாழ்வில் நிகழ்கின்ற விஷயங்கள் எல்லாம் என் பார்வையில்தான் நிகழ்கின்றது. நீ உலகம் என்று நினைப்பவர்கள் எல்லாம் உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்று என்னிடம் சொல்லி அழுகின்றாய். அவர்கள் ஏன் இப்படி நடக்கிறார்கள், நான் செய்யும் செயல்கள்தான் தவறு சொல்கிறார்கள் என்று வருந்தி கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, அந்த அளவிற்கு தள்ளியது சூழ்நிலை. அதற்கு நான் எப்படி காரணமாவேன் என்று தானே புலம்புகிறாய். இந்த சூழ்நிலைகளை விட்டுவிடு. நான் உனக்காகத்தான் இருக்கின்றேன். உன் அன்னை உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நீ என்னை விட்டு விலகவும் விடமாட்டேன். உனக்கான அனைத்தையும் நான் நல்லதாக மாற்றிக் கொடுப்பேன். குழந்தையே, உன் அன்னை நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். உன் கண்ணீரை நான் கண்டேன். உன் வீட்டில் எந்த கொடிய நோயும் தீய சக்தியும் நெருங்காமல் நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை எந்த தீய சக்தியும் நெருங்கவும் நான் அனுமதிக்க மாட்டேன். உன் பாரங்களை என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. அதை நான் பார்த்து கொள்கின்றேன். அதை சரியாக்குவது என் பொறுப்பு. தன் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. என்னை நம்பி வருபவர்களுக்கு ஏமாற்றம் என்ற ஒன்றிற்கு இடமே இல்லை. குழந்தையே, அது ஆதி பராசக்தியான பிள்ளைகளுக்கு நன்றாகவே உணர முடியும். உன் மன அளவில் தைரியமாக இருந்தால்தான் வாழ்வில் தைரியமாக செயல்பட முடியும். நீ நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். நல்ல எதிர்காலம் உனக்காக காத்திருக்கிறது. நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரும் நேரம் இது. என் பெயரை உச்சரித்து கொண்டே இரு. நீ நினைத்த காரியம் நிறைவேறும். நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பது வேறொன்று.
ஏன் இப்படி நடக்கிறது, எதற்காக நடக்கிறது என்று புரியாமல் அதையே நினைத்து கவலை கொள்ளாதே, பதற்றப்படாதே. துன்பத்தில் இருக்கும் பொழுது அதை கண்டு ஓடாதே குழந்தையே. நின்று தைரியமாக முன்னேறி செல்ல பழகு. முதலில் நீ ஒன்றை புரிந்து கொள். மற்றவர்கள் போல் நாமும் இருக்க வேண்டும் என்றால் அதில் நீ தோல்வித்தான் அடைவாய். என்றும் நீ நீயாக இருந்தால்தான் ஒருபோதும் தோல்வி என்ற பேச்சிற்கு இடமே இருக்காது. எதையும் நினைத்து பயப்படாதே. உன் அருகில் தான் உன் அன்னை நான் இருக்கின்றேன். உன் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். காத்திரு, அதற்கான காலமும் கூடி வந்து விட்டது. நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி, Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.